குடல், கல்லீரல், பற்கள் அனைத்துக்கும் ஒரே தீர்வு கொய்யா, கொய்யா பழம். கொய்யா பழத்தை பள்ளி பருவத்தில் உண்ணாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. எல்லோரும் விரும்பிச் சாப்பிடும் இந்த கொய்யா பழத்தில் வைட்டமின் C சத்து மிகுந்து உள்ளது. கொய்யா பழத்தை சாப்பிடுவதினால் வயிறு, குடல், ஜீரணப்பை, மண்ணீரல், கல்லீரல் ஆகியவைகள் புத்துணர்வு பெறுகின்றன. மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு உடனே மலச்சிக்கலை குணமாக்கி நல்ல பசியை உண்டாக்கும். குழந்தைகளுக்கு இதனை கொடுத்தால் வயிற்று வலி நீங்கிவிடும். கொய்யாப்பழம் பற்களுக்கும் ஈறுகளுக்கும் பலத்தை தருகின்றன. பல் வளரும் குழந்தைகளுக்கு இதனை கொடுத்தால் பற்கள், ஈறுகள் உறுதியாகும். சொறி, சிரங்கு, அலர்ஜி போன்ற நோய் உடையவர்கள் இதனை சாப்பிட்டால் நலமாகும். இதை தவிர தோல் சம்பந்தமான இதர நோய்களும் குணமாகும். இரவு படுக்கைக்கு போகும் முன்னர் நன்றாக பழுத்த கொய்யா பழங்களை சாப்பிட்டுவிட்டு படுத்து காலையில் எழுந்ததும் மலம் சுலபமாக கழியும். மலச்சிக்கல் என்பதே ஏற்படாது. மலச்சிக்கல் இல்லையென்றால் உடலில் நோய் வரவே வராது. கொய்யா சாப்பிடுவது ஒரு பழக்கமல்ல, அது ஒரு பாதுகாப்பு கவசம். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.